ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பொங்கல் அன்றைக்கி நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருந்தோம்னு பார்க்கலாங்க. 4 o'clock எழுந்திரிச்சு சூரிய பொங்கல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சூரியன் வர்றக்குள்ளே நம்ம பொங்கல் பொங்கி பொங்கல் வந்து வச்சிடணும். அதனால 4 மணிக்கே பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அப்படி பற்ற வச்ச பொங்கல் வந்து 6 மணிக்கு தான் வந்து பொங்கி வந்துச்சு. எங்களுக்கே வந்து அப்படியே ரொம்ப பொறுமையாக மேலே வந்து தேர் மாதிரி திரண்டு பொங்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி பொங்குச்சுங்க. பொங்கல் வந்து வடக்கு திசையில் பொங்கி இருந்துச்சு. உங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி பொங்குச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி பொங்கலுக்கு இந்த வருஷம் ஃபஸ்ட் அரிசி போட்டது என் பாப்பா தாங்க. எல்லா இயருமே பாப்பா பிறந்ததுலேருந்து பாப்பா தான் ஃபஸ்ட்டு டைம் வந்து ரைஸ் போடுவாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலியில் இருக்க எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி போட்டதுக்கப்புறமா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. பொங்கல் வச்சு முடிக்கிறப்போ கரெக்டாக சூரியனுமே உதிச்சு வந்துட்டாங்க. படையல் போட்டாச்சு. படையல் போட்டுட்டு நம்ம வந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக வச்சுருந்த புள்ளார் இருக்கும் இல்லைங்களா, அவங்களுக்குமே படையல் வச்சு சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு முடித்தோடனே பொங்கல் ஃபஸ்ட்டு டே எப்போவுமே என்ன பண்ணுவோம்னா கோயிலுக்கு போவோம். இந்த வருஷம் வந்து முருகன் கோயில் போயிட்டு அப்புறம் அங்கேருந்து எங்கள் குலதெய்வ கோயில் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தோங்க. பொங்கலுக்கு மெயினான ஒரு விஷயம் என்ன செய்வோம்னா, உழவரெல்லாம் வந்துட்டு இந்த இயர் ஃபுல்லாக விளைஞ்சி வந்த பயிர், அதுக்கப்புறம் காய்கறிகள் எல்லாம் வச்சு குழம்பு செய்வாங்க. அது வந்து கூட்டு குழம்புன்னு சொல்லுவோம். அது கண்டிப்பாக எல்லா வருஷம் பொங்கலுக்குமே அது செய்வோங்க. உங்களுக்கு அந்த குழம்போட ஃபுல் ரெசிபி வந்து நம்மளோட பழைய வீடியோஸில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த இயர் வந்து எல்லாமே ரொம்ப பரபரப்பாக நடந்துச்சு. ஏன்னா இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அது உடனே நாங்கள் வந்து கோயிலுக்குமே போகிற மாதிரி இருந்துச்சு. தம்பி வந்து ஹாஸ்டல்லேருந்து வந்ததுலேருந்து எங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவான்னு நினைக்கிறேங்க. அதனால எப்போவுமே வந்து என் கூடயே தான் இருப்பான். நான் கிச்சனில் வேலை செஞ்சால் இப்படி தான் வந்து லேஃப்டில் உட்காந்துட்டு பேசிக்கிட்டே இருப்பான். அங்கே இது நடந்துச்சு, அது நடந்துச்சு, நான் இதெல்லாம் பண்ணேன், இதெல்லாம் படித்தேன், இந்த மிஸ் இப்படி சொல்லுவாங்க, இந்த சார் இப்படி பேசுவாருன்னு எல்லாமே சொல்லிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்க. உடனே பாப்பாவுக்கு வந்து ஒரு மாதிரி ஜலஸ் ஆயிரும். அது என்ன நீ மட்டும் அம்மாட்ட பேசுறது, நானும் தாண்டா பேசுவேன் அப்படின்னு வந்து நின்று அவளும் பேசுவாள். மற்ற நாளில் பார்த்துட்டிங்கன்னா பாப்பா வந்து அந்த மார்னிங் எந்திரிச்சு வந்தோடனே கொஞ்ச நேரம் கொஞ்சறதோடு சரி, அப்புறம் விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போய் மேடம் வேலையை பார்ப்பாங்க. பட் தம்பி இருக்கனால தம்பி எவ்வளோ நேரம் என் கூட கிச்சனில் இருக்கானோ அவ்வளோ நேரம் இவளும் கூடயே இருந்து ஏதாவது சொல்லிக்கிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்கங்க. சார் வந்து பருப்பு விசில் அடித்தோடனே அதை வந்து வேற்ற கையில் வச்சு இது பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. நான் வந்து எல்லா காய்கறியுமே இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மொச்சை பயிர் வச்சு தான் அன்றைக்கி வந்து குழம்பு வைப்போம். ஸோ எல்லா காய்கறியும் வெட்டி இந்த மாதிரி ஒரு கடாயில் போட்டு கொதிக்க விட்டுட்டு இருக்காங்க. டைம் ஆகிடுச்சு, சீக்கிரமாக கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் ரெடி ஆகுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் அது பேசிக்கிட்டே நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு சமைச்சிட்ருக்கோம். தம்பி வந்து எப்படின்னா ரொம்ப கேரிங்கான டைப்பு. எனக்கு கொஞ்சம் ஏதாவது உடம்பு சரியில்லை, எனக்கு முகம் வாடி இருக்குன்னா உடனே கண்டுபிடிச்சிருவான். என்னமாச்சு என்னமாச்சுன்னு கேட்டுகிட்டே இருப்பான். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். உங்களுக்குமே அந்த மாதிரி ஃபீல் இருக்குமா? நமக்கு ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா நம்ம பசங்க நம்மளை பார்த்து உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்டாலே நமக்கு அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தாங்க. அதுக்கப்புறம் சுட சுட இட்லி வந்தோடனே என்னை அப்படியே என் வாய்க்குள்ளே விட்டுருமா நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்ட்டு இருந்தான். அதெல்லாம் பேசி சிரிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து இட்லி உளுந்து அரிசி உளுந்து வந்து ஆட்டினேங்க. இப்போல்லாம் என்ன பண்ணிடுதுன்னா இவங்க அப்பாவும் பொண்ணும் தான் இருக்காங்களா, மாவே தீர்றதில்ல. ஆட்டி வச்சா ரொம்ப நாள் வருதுங்களா, சீக்கிரம் புளிச்சும் போயிடுது, வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை ஆட்டுறதுலேருந்து ஒரு குண்டா அளவுக்கு மட்டும் நான் மாவு எடுத்துக்குவேன். பொங்கலுக்கு தான் நான் வந்து மாவு ஆட்டினாங்க. அதே இட்லி வந்து சாஃப்டாக வந்தோடனே எங்களுக்கு ஒரே ஹாப்பி, ஏ சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சு. கோயிலுக்கு போனோடனே கோயிலில் சாமி கும்பிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே எடுத்தோம். என்னோடய அவுட்ஃபிட் இதாக தான் இருந்துச்சு. ஃபுல் அவுட்ஃபிட் என்னால் எடுக்கவே முடியலங்க, இப்படியே ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. பாப்பா வந்து மெஹந்தி எல்லாம் காமிச்சிட்டு இருந்தா. நான் நைட்டு வச்சு மெஹந்தி எனக்கு செவந்துருச்சு அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் ஏதோ பேசி அது இதுவும் பேசி கோயிலுக்கு போயாச்சுங்க. முருகன் கோயில் சாமி கும்பிட்டோன்னே அங்கேருந்து கிளம்பி குலதெய்வ கோயில் போனோம். எல்லா இயருமே வந்துட்டு வீட்டில் பொங்கல் வச்சு முடித்தோடனே வந்து குலதெய்வ கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வருவோம். உங்களில் யாரெல்லாம் இது பண்ணுவீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி எல்லா சிஸ்டர்ஸுமே நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மந்த்லேருந்து ப்ரொடக்டிவாக யோசிங்க. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப்பில் நடக்கும். நம் எண்ணம் போல தான் நம்ம வாழ்க்கை இருக்கும். நம்ம யாரை பற்றியும் தப்பாக யோசிக்க வேண்டாம். நம்ம எப்படி வந்து உழைச்சி முன்னேறுவோமோ அதை மட்டும் மட்டும் யோசித்தா போதும். எனக்கு லாஸ்ட் இயர் பார்த்துட்டிங்கன்னா என்னோடய உழைப்பை திருடி உழைக்கிறவங்களை பற்றியும் நான் கற்றுக்கிட்டேன். என் லைஃப்பில் இந்த வரைக்கும் நான் அந்த மாதிரி ஒரு பர்சனை மீட் பண்ணதே கிடையாது. ஐடியாஸ் ஆகட்டும், நம்மக்கிட்டேருந்து எல்லாத்தையும் வந்து கறந்துட்டு கடைசியில் நமக்கே டாட்டா பை பை சொல்கிற ஆட்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. நான் அந்த மாதிரி பர்சன்ஸ் கிட்டேருந்து ரொம்ப ரொம்ப தள்ளி இருக்கேங்க. போன வருஷம் நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்னென்னா என்னோடய லைஃப்லேருந்து இதுதான். அது வந்து ரொம்ப புதுசாக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் யாரையுமே நான் அந்த மாதிரி பண்ணது கிடையாதுங்க. ஒருத்தர்கிட்ட இருந்து ஒரு விஷயத்த கற்றுக்கிட்டு உடனே அவங்கள வந்து தூக்கி எறிஞ்செல்லாம் பண்ண மாட்டேன். எப்போவுமே அவங்க கூட என் கூடயே அவங்க ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் வச்சுப்பேன். பட் என்னையே ஒருத்தவங்க யூஸ் பண்ணி தூக்கி போட்டாங்கன்னு நினைக்கிறப்போ ரொம்ப ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. இந்த வருஷத்துலேருந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, நம்மக்கிட்ட இருக்க விஷயங்களை சீக்ரெட்டாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத வந்து கற்றுக்கிட்டாங்க. இது வந்து அன்னைக்கு மத்தியானம் வந்து வீட்டில் லெமன் ரைஸும் கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சு சாப்பிட்டு அன்னைக்கான டே அப்படியே சட்டிலாக போயிடுச்சு. தூங்கி எந்திரிச்சிட்டோங்க. இது அடுத்த நாள் மார்னிங் வந்துட்டு மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு எங்கள் மாமாவோட தோட்டத்துக்கு போன கிளிம்ஸு. அங்கே போயிட்டு என்ன பண்ணோம், வருஷம் வருஷம் வந்து மாட்டுக்காக பட்டி பொங்கல் வைப்போம் இல்லைங்களா, அதுக்காக தான் போயிருந்தோம். இந்த வருஷம் நாங்கள் தான் ஃபஸ்ட்டாக போயிருந்தோம். அக்கா வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க பின்னாடி. நாங்கள் போய் அடுப்புக்கு பொட்டெல்லாம் வைக்கிறக்குள்ளேயே அக்காவுமே வந்துட்டாங்க. வந்தோடனே நானும் அக்காவும் சேர்ந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இந்த வருஷமுமே அங்கேயுமே பொங்கல் நல்லபடியாக பொங்கி வந்துச்சு. கல் எல்லாமே எங்களோட தம்பி வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாரு. தென் மாமா வந்துட்டு போனோடனே பொட்டெல்லாம் வச்சு அந்த பொங்கல் வைக்கிறதுக்கான அந்த இடத்த வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து பானையில் வந்து தண்ணியை கழிஞ்சு ஊற்றி தண்ணியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். வச்சோடனே பற்ற வச்சாச்சுங்க. வச்சதுக்கப்புறமா இந்த வருஷம் வந்து சைமல்டேனியஸாக பின்னாடி வந்து எங்களுக்கு மத்தியானம் லஞ்சுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சேர்ந்து செஞ்சு எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு அந்த இருக்கக்கூடிய ஒரு 3 ஹவர்ஸோ 4 ஹவர்ஸோ பயங்கர ஹாப்பியாக இருக்கும். எப்படி இருக்கும்னா, நம்ம இந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஹாப்பியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாரும் சேர்ந்து நீ இதை செய், நான் இதை செய்கிறேன், நான் காய் வெட்டுறேன், நீ வந்துட்டு பொங்கல் வேலையை பாரு அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒன்று ஒன்றா செஞ்சோம். அன்றைக்கான மத்தியானம் லஞ்சுமே அங்கே அக்கா வீட்டில் தான் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஒட்டுக்கா சாப்பிட்டு அந்த டே ஃபுல்லாக செம்ம ஜாலியாக இருக்கும். இப்படி தாங்க என்ஜாய் பண்ணுவோம். இந்த வருஷம் 2 ஃபேமிலி மட்டும் வரல. அவங்க 2 பேர்த்துக்குமே ரொம்ப பர்சனல் ஒர்க் இருந்ததுனால வெளியே போயிருந்தாங்க. பட் அவங்கள நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா கொஞ்சம் ஃபோட்டோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் போச்சு. எங்கள் அக்கா தான் சமைச்சா, இருந்தாலும் கரண்டியை பிடிச்சி நாங்களாம் போஸ் கொடுத்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். தென் மாடெல்லாம் ரெடியாகி வந்தோடனே அது எல்லாமே வந்துட்டு பிடிச்சி அது கூடயும் நிறையா ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோங்க. அதுக்கப்புறம் அக்கா, தம்பி, அப்புறம் என்னோடய சிஸ்டர் எல்லோரும் சேர்ந்து தான் சமைச்சிட்டு இருந்தாங்க. ஆளுக்கு ஒரு வேலையாக தான் செஞ்சோம். இது நாங்கள் தான் செஞ்சோம், இது நீங்கள் தான் செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் எல்லாரும் சேர்ந்து செஞ்சோம். அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. இடையில ஜூஸ் போட்டு குடித்தோம். தென் தம் வைக்கிறதுக்கு முன்னாடி மேடம் தான் வந்து எல்லாமே கிளறி கொடுக்கறது எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்குங்க. நம்ம தனியாக வீட்டில் என்ன தான் செஞ்சு சாப்பிட்டு என்ன பண்ணினாலுமே எல்லாத்தோட சேர்ந்து அந்த விஷயத்த பண்ணுறப்போ அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கவே பட்டியெல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட்றதுக்கு மாடு எல்லாமே கூப்பிட்டுட்டு வந்திருந்தாங்க. இவங்க ரொம்ப முரடாக இருப்பாங்கங்க. கிட்ட போகிறக்கே எங்களுக்கு பயமாக இருக்கும். இப்படி கொம்பு ஆட்டினாங்கன்னா நாங்களாம் பின்னாடி தெரிச்சு ஓடி வந்துடுவோம். இருந்தாலும் ஹஸ்பண்டோ இல்லாட்டி அண்ணாவோ தம்பியோ யாராவது ஒருத்தர் பிடிச்சாங்கன்னா நாங்கள் போய் கூட நின்று ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துப்போம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து என்னோட சின்ன மாமனார் அவங்க வீட்டு தோட்டத்தில் தான் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து கொண்டாடினாங்க. அங்கே வந்து மாமா தான் வந்து பட்டி கலைக்கிறதுக்கு மாடு வந்து கூப்பிட்டு வந்தாங்க. மாடுமே ரொம்ப அழகாக வந்து பட்டி கலைச்சி கொடுத்துருச்சுங்க. அதுக்கப்புறமா கால் கழுகி விட்டு வாய் கழுவி பட்டியாருக்கு வந்து சாப்பாடு கொடுப்பாங்க. சாப்பாடெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா தென் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோங்க. இந்த மாதிரி தான் வந்து உங்கள் ஊர்லேயும் பட்டி பொங்கல் வந்து கொண்டாடுவீங்களான்னு சொல்லுங்கள். இங்கேயே வந்து 2 விதமாக வந்து கொண்டாடுவாங்க. எங்கள் ஊர் சைடெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா சாயந்தரம் தான் பட்டி கழிச்சு சாயந்தரம் தான் பட்டி பொங்கல் வைப்பாங்க. இங்கே கோயம்புத்தூர் சைடு பார்த்துட்டிங்கன்னா காலையிலே வந்து பண்ணி மத்தியானம் வந்துட்டு ஃபுட்டு அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. நாங்கள் இருக்க எங்கள் பொள்ளாச்சி சைடெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா நைட்டு தான் வந்து பட்டி பொங்கலுக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. சாயந்தரம் 3-4 மணிக்கு தான் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணவே செய்வாங்க. உங்கள் ஊரில் இந்த மாதிரி வித்தியாசமாக வந்து பண்ணுவீங்களா? காலையில் கும்பிடுவீங்களா இல்லை சாயந்தரம் கும்பிடுவீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி மாடு வச்சுருக்க எல்லாத்துக்குமே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் கொடுக்கணுங்க. நம்ம குழந்தைகளை எப்படி பார்த்துக்கிறோமோ அது மாதிரி தான் மாட்டை வந்து டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிறாங்க. என்னோட தம்பிகள்லாம் வந்துட்டு மாடு இப்படி அசைஞ்சா கூட அது இதுக்கு தான் அசையுது, அது கோவமாக இருக்குக்கா, கிட்ட போகாதீங்க அப்படி எல்லாமே சொல்லுவாங்க. அப்போ நம்ம குழந்தைகளை அப்படி தானேங்க நம்ம வந்து டேக் கேர் பண்ணிக்கிறோம். இப்போ பாப்பாவோ தம்பியோ வந்து கோவமாக இருந்தாலோ சேடாக இருந்தாலோ நம்ம பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இவங்களுமே வந்துட்டு மாடு வந்து கோவமாக இருந்தாலோ சேடாக இருந்தாலோ எதுனாலும் உடனுக்குடனே சொல்லுவாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப என்ன சொல்கிறது, அதிசயமாக இருக்கும். இப்படி கூடவா மாட்டை பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா பிரெட் பிரியாணி, தென் ரைத்தா, உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், ஒயிட் ரைஸு, சக்கரை பொங்கல், பால் பொங்கல், தென் வந்து லெமன் ரைஸு, இதெல்லாம் தாங்க எங்களோட லஞ்சாக இருந்துச்சு. அங்கே எல்லாமே சாப்பிட்டு அதுக்கப்புறமா வண்டி எடுத்துகிட்டு ரைடு கூப்பிட்டு போவாங்க. எல்லா வருஷமுமே ரைட் போவோம். இந்த வருஷமுமே எங்களுக்கு வந்து ரைடு போனோம். அப்போ பசங்க எல்லாம் வந்து வீடியோஸ் எல்லாம் எடுத்து கொடுத்தாங்க. பார்க்கறக்கு ரொம்ப ஈஸியாக தாங்க இருந்துச்சு. மாட்டு வண்டியில் உட்காந்து போகிறதுக்கு நல்லா ஜாலியாக தான் இருக்குது. ஆனால் மாடு கொஞ்சம் ஸ்பீடு எடுத்துச்சுன்னா உள்ளே ஒரு பீதி கிளம்புது பாருங்க, செம்மையாக இருந்துச்சு. எனக்கு வந்து ஒரு பயங்கர அல்டிமேட் பயமாக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் ஜாலியாக இருந்துச்சுங்க. அது மாடு வந்துட்டு எப்படி இவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி ஓட்டுறாங்க, கார் மாதிரி எப்படி ஓட்டுறாங்கங்கிற மாதிரி இருந்துச்சு. நானும் அக்காவும் போகிறப்போ எனக்கு ஒரு சைடு இடுப்பே வலியாக வந்துருச்சுங்க. மாடு சிக்கு சிக்கு சிக்குன்ட்டு அது ஸ்பீடாக போகுது. ஆனால் அது போகிற வழியை பார்க்கறக்கு எங்களுக்கு பயமாக இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாம் பயங்கரமாக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே இது மாதிரி தாங்க ஒரு ரவுண்ட் வந்து கூப்பிட்டு போவாங்க. நான் என்னோடய வீடியோஸில் வந்து கொஞ்சம் கம்மியான வீடியோஸ் தான் கிடச்சிச்சு. ஏன்னா ரைட் போகிறப்போ ஆளுக்கு ஒரு ஒருத்தங்க ஃபோனில் வந்து வீடியோஸ் எடுத்திருந்தோம். ஒரே ஃபோனில் எல்லாத்தையும் எடுக்க முடியல. ஸோ நிறைய கிளிம்ஸ் வந்து மிஸ் ஆகுது. கண்டிப்பாக எனக்கு கிடச்சிச்சின்னா எல்லாத்தையும் சேர்த்து சின்ன ஷார்ட்ஸாக வந்து ஆட் பண்ணுறேன். இது வந்து நானும் அக்காவும் ரைட் போனது. செம்ம ஜாலியாக இருக்குங்க. ஒரு மாதிரி வைபாக நல்லா இருக்கும். இருந்தாலும் உள்ளே வந்து ஒரு பயம் இருக்கத்தான் செய்யும். அதாவது எப்படின்னா அவங்க மாடு வந்து பழகிட்டே இருக்கவங்களுக்கு அந்த பயம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நம்ம புதுசாக வண்டியில் ஏறி உட்காந்து போகிறப்போ வந்து உள்ளே கொஞ்சம் லைட்டாக ரொம்ப பயமாக தாங்க இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்தோம். இந்த மாதிரி ஒரு ஒரு ஃபங்க்ஷன்லேயும் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறப்போவுமே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இவ்வளோ உறவுகள் நமக்காக இருக்காங்க, இதில் யாருக்கு எது ஒன்றுனாலும் எல்லாரும் வந்து நிற்பாங்க அப்படிங்கிறத வந்து நான் அவங்க சொல்லாமையே நமக்கு தெரியுங்க. அந்த அளவுக்கு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட இருந்துமே கிடைக்கும். ஸோ இது கிடைச்சதுக்கு வந்து நாங்கள் காடுக்கு தான் வந்து thanks சொல்லணும். இவ்வளோ பெரிய ஃபேமிலியுமே எங்கள் மாமாவும் அக்காவும் தான் வந்துட்டு உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு முதல்ல என்னோட அக்கா மாமாவுக்கு வந்து thanks சொல்லணும். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி எங்கே வந்திருந்தோம்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஃப்ரெண்டு வீட்லேயும் மாட்டுப்பொங்கலுக்கு எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லி அங்கேயுமே கிளம்பி போயிருந்தோங்க. அங்கே அழகாக அக்கா வந்து கோலம்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதெல்லாம் தான் வீடியோ எடுத்தோம். தென் அக்கா வீட்டில் வந்து ஈவினிங் வந்து பட்டி பொங்கல் வந்து வச்சுருந்தாங்கங்க. நாங்கள் மாமா தோட்டத்துலேருந்து கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து கிளம்பி நாங்கள் அங்கே பட்டி பொங்கல் போகிறப்போ டைம் கரெக்டாக 6:30 7 கிட்ட ஆயிடுச்சு. போகிறப்போ அங்கே பொங்கல் எல்லாம் வச்சு முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கேயுமே இதே மாதிரி தாங்க பட்டி பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் சில ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு ஜாலியாக இருந்துச்சுங்க. இந்த பொங்கல் 2 நாளுமே நான் வீட்டில் சமைக்கவே இல்லை.
வெளியே போன இடத்துல, அதுக்கப்புறம் கோயிலில் இங்கெல்லாம் சாப்பிட்டதே எங்களுக்கு ஃபுல்லாக இருந்துச்சு. வந்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அப்புறம் எங்கேயாவது யாராவது கூப்பிடுவாங்க, அங்கே போயிடுவோம். இப்படி தான் எங்களுக்கு இந்த 2 டேஸுமே போயிட்டுருக்கு. நீங்கள் என்னெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து அக்கா நீங்கள் சொல்கிறது ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்குது, எங்களுக்கு மோட்டிவேஷன் வீடியோஸ் கொஞ்சம் போடுங்களே ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நான் கண்டிப்பாங்க எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் நான் கொண்டு வரணுன்னாலுமே நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், கண்டிப்பாக சேஞ்சஸ் கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி ஸ்கின் கேரு, ஹேர் கேரு எல்லாமே கேட்குறீங்க. நம்ம இப்போ தானே வீடியோ திருப்பி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? ஒன்று ஒன்றா எல்லாமே கொண்டு வராங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பினஸாக தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வருஷம் நீங்கள் நினச்ச காரியங்கள் நினச்சபடி கைகூட என்னோடய வாழ்த்துக்கள். Thanks for வாட்சிங்.